மகிழ்ச்சின்னு நினைக்கக்கூடிய திருமணம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம்னா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு சந்தோஷம். அது ஒரு சின்ன வயசுல தான் நிறைய கற்பனைகள் கனவுகளோட ஒரு சந்தோஷங்கிறது அதுதான்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 40 வருடங்கள் 45 வருஷங்கள் ஆகியும் கூட திருமணமாகாமே இருக்குது அப்படின்னா இதுக்கும் கிரகங்கள் தான் காரணமா?
கண்டிப்பா.
பெரும்பாலானவங்க வந்து 2-3 கேள்விகள் இருக்குதுங்க திருமணத்தை பொறுத்தவரையிலும்.
ம்.
முதல் கேள்வி வந்து இதுக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுமா?
ம்.
இல்லை 18 வயசான பெண்களுக்கும் 21 வயசான ஆண்களுக்கும் திருமணம்ங்கிறது வந்து ஃபிக்ஸட் பண்ண ஒரு விஷயம்தான். ஆனால் அது கூட நடக்கணும்னா கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நடக்கும் இல்லையா? ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த கல்யாணத்துக்குன்னு எதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் அந்த கிரகங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது தனிப்பட்ட கிரகம் இருக்கா?
எல்லா பிரச்சனைகளுக்குமே நவகிரகங்கள் தான். 9 கிரகத்தை தாண்டி எந்த கிரகமும் நமக்கு வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துறது கிடையாது கிடையாது.
கிடையாது.
ஸோ அந்த நவகிரகங்களுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம்.
ம்.
ஐயா சொன்னீங்க 18 வயசு பெண்ணுக்கும் 21 வயசு ஆண் இருந்தால் திருமணம் பண்ணிடலாமா அப்படின்னு. அதுக்கு கம்மியான ஏஜில் இருக்கிறவங்க கூட திருமணம் பண்ணியிருக்கிறாங்களே.
அதான் பிடிச்சி உள்ள போட்டுறாங்கல்ல, சைல்டு மேரேஜ் போட்டுறாங்க.
இன்னைக்கு சட்ட ரீதியாக போடுறாங்க, இருந்தாலும் இது முந்தைய காலகட்டங்களில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
முந்தைய காலகட்டங்களை பண்ணாங்க தான் உண்மைதான்.
ஸோ இதுக்கெல்லாம் என்னன்னா கிரகங்கள் தான் முதல்ல.
ம்.
நம்ம திருமணத்திற்கு அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுதே இப்போ பையனுக்காகட்டும் பொண்ணுக்காகட்டும் குருபலன் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
நீ குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க.
குருபலன்னா என்னங்க அது?
என்ன அப்படின்னா குருபலன் அப்படிங்கிறது அந்த திருமணத்திற்கு உண்டான கிரக சாதகமான கிரக சூழ்நிலைகள் வந்துருச்சா அப்படிங்கிறது தான் அதனுடைய உதாரணம்.
ம். அதான் வேலைக்கு உண்டான சூழ்நிலை தான் வரும், தனியாக வரும்.
ஆமாம்,
படிப்புக்கு உண்டான சூழ்நிலை தனியாக வரும். அதே மாதிரி திருமணத்துக்கும் உண்டு
திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ஜாதக அமைப்பு.
இது வந்து ஜாதக அமைப்பிலேயே நம்ம வந்து
இளம் வயதிலேயே வந்தால் அவங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள் வந்துடுதுன்னு அர்த்தம்.
ஆமாம்
ஒரு முதிர்ச்சி அடைஞ்சது. அப்போ அந்த கல்யாணம் ஆகாதவங்க வந்து அந்த இன்னும் வரலன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை எல்லா
எப்படி
அதாவது இந்த குருபலன் அப்படிங்கிறது கம்பல்சரி 2 வருடம் 3 வருடத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி அனைவருக்குமே வரும், வராமல் போகாது.
வரும்?
அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது கோச்சாரமும் தசாபுத்தியும் நம்ம சொல்லுவோம்.
ம்.
இப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இப்போ நம்ம எப்படி விபத்துக்கு ஒரு கிரகம் சொன்னோமோ அந்த மாதிரி இந்த கிரகங்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் கோச்சாரத்தில்.
ஆமாம். ம்.
இப்போ வேலை வாய்ப்புக்கு பார்க்குறோம் அப்படின்னா அந்த சனி வந்து அவருடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், சூரியன் நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்க்குற மாதிரி இந்த நம்ம திருமணத்திற்குன்னு பார்க்கும் பொழுது இப்போ ஆண்களுக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கிரகம் உண்டு, பெண்களுக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கிரகம் உண்டு.
ம். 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 ம்.
ஆண்களுக்கு அப்படின்னா திருமணத்திற்கு பார்க்கணுன்னா சுக்கிரனை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும்.
சுக்கிரன். ம்.
பெண்களுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா செவ்வாயை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா பெண்ணை பாதுகாப்பவர் ஆண், அதனால அந்த செவ்வாய் நம்ம பார்க்குறோம்.
ம். ஓ, பாதுகாப்புனாவே செவ்வாய் தான்.
ஆமாம், அது எல்லா பாதுகாப்புமே நம்ம உடல் உறுப்புகளில் கூட நம்ம பாதுகாக்கக்கூடிய இந்த கண்ணை பாதுகாக்கக்கூடியது இந்த கண்ணுடைய இமை.
அது வந்து வண்டி வாகன பாதுகாப்பாக இருந்தாலும் சரி. ம்.
அப்போ அந்த இமை வந்து செவ்வாய், சரிங்களா?
ஆமாம். ஓ. ம்.
அந்த மாதிரி செவ்வாய் அப்படின்னாவே பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி.
பாதுகாவலன்னு சொல்லலாம். ம்.
அந்த மாதிரி பெண்களுக்கு செவ்வாய். ஸோ இந்த 2 கிரகங்களும்
ம்.
இணைந்து
இந்த 2 கிரகங்களும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கணும்.
ம்.
அந்த காலகட்டத்தில் தான் திருமணம் செய்யணும்.
இப்போ அந்த திருமணம் ஆகாதவங்களுக்கு பரிகாரங்கள் செஞ்சு திருமணம் செஞ்சு வைக்கிறோம் இல்லையா? அது வந்து அந்த கிரக அமைப்பு வந்தால் தான் அந்த பரிகாரம் கூட செய்ய முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாக. அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய, இன்னைக்கு ஜோதிடரே வந்து பரிகாரம் சொல்லலைன்னா என்ன ஜோதிடர்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு நமக்கு வந்துருச்சு இல்லையா?
உண்மை உண்மை. இல்லை, ஏன்னா இல்லை, மக்களோட எதிர்பார்ப்பு என்னங்கய்யா, நான் jathagam வந்து பார்க்குறோம்னா அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க அப்படின்னு தானே வந்து நாங்கள் பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை இல்லையா?
அந்த மாதிரி இல்லை, கண்டிப்பாக பரிகாரம் சொல்லலைன்னா ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையே அவங்க வந்து யாருமே சொல்றது கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை, உண்மைதான். கரெக்ட்.
அவங்களுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும்.
ம்.
அதனால இன்னொரு விஷயத்தையும் இன்னொரு ஒரு கசப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே பரிகாரம் தீர்வாகாது.
ம். சரிதான், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. இப்போது ஒரு விபத்து வருதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லலாங்களா? விபத்துக்கு சொல்லலாம், திருமணத்துக்கு.
எல்லாத்துக்குமே பரிகாரம் சொல்லலாம். ஆனால் அந்த பரிகாரம் அப்படிங்கிறது இப்போ திருமணத்திற்கு ஒரு பரிகாரம் பண்ணுறோம்.
ம்.
இப்போ திருமணம் அப்படின்னாவே முதல்ல சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன?
ம்.
திருமணஞ்சேரி நீங்கள் போயிட்டு அங்கே ஒரு பூஜையை பண்ணிட்டு சுவாமியினுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துருங்க, ஒன்று.
ஆ. வாழை மரத்துக்கு தாலி கட்டணும். ம். ரைட்டு.
அதே மாதிரி ரெண்டாவது, கொடுமுடி போய் நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு உங்களுக்கு தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குது, இதை பரிகாரம் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் நமக்கு எல்லா இடத்துலையும் வந்து இதை பண்ணிட்டு உடனே திருமணம் நடந்துருதா?
இல்லை,
பரிகாரம் பண்ணிடுறாங்க, எல்லாத்துக்கும் உடனே திருமணம் நடந்துருதா? இப்போ 40 வயசுல இருக்கிறவர் பரிகாரம் பண்ணாத இருப்பாரா?
பண்ணியிருப்பார்.
திருமணஞ்சேரி போகாத இருப்பாரா?
ம். அதுக்கான கிரகங்கள் வந்தால் தான் நடக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ம்.
அதாவது இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பிரசன்னத்தின் மூலமாக தான் தீர்வு காண முடியும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 40 வருடங்கள் கடந்து திருமணம் ஆகலை அப்படின்னா அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, வம்சாவளியாக தொடரக்கூடிய சில தொந்தரவுகள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம அதை தெரிஞ்சு அதுக்கு தான் நம்ம பிரசன்னம் பார்க்குறோம். ஸோ அந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது அதுக்கான தீர்வை நம்ம தேடி அவங்கள வந்து அனுப்பலாம்.
ம்.
அப்போ தான் அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்க ஆரம்பிக்கும், நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும்.
ஓ,
சரிங்களா?
ஓகேங்க.
ஓகே,
அதாவது திருமணம் நடக்கலை அப்படின்னா வந்து பிரசன்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா எதனால் திருமணம் நடக்கலைங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லிடுவீங்க.
கண்டிப்பாக.
அதற்கு தகுந்தாற் போல் அவங்க வந்து அந்த வழிபாடு முறைகளை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி எல்லாத்துக்குமே திருமணஞ்சேரி போகிறதே இந்த பரிகாரமாகவும் நம்ம இந்த இந்த தோஷ நிவர்த்திகள் செய்யறது பரிகாரமாகவும் அமையாதுங்கிறது இந்த இடத்துல நான் ஆணித்தனமாக சொல்லிக்க விரும்புகிறேன்.
பரிகாரமாக இல்லை. ஓகே, இப்போது நிறைய பேர் வந்து திருமணம் சார்ந்த கேள்விகளுக்கு மிக ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. இதே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ரொம்ப தெளிவான பதிலுங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.